Zumba T V.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் கோகுல அஷ்டமி கொண்டாடுவதற்கான காரணங்கள் பற்றி காண்போம். முன்னொரு காலத்தில் மதுராவை கம்சன் என்ற கொடூர மன்னன் ஆட்சி செய்தான். ஒரு நாள் வானத்திலிருந்து ஒரு சப்தம் கேட்டது. கம்சா, உன் சகோதரி தேவகியின் எட்டாவது மகன் உன்னை அழிப்பான். அதை கேட்ட கம்சன் பயத்தில் நடுங்கினான். அதன் பிறகு தேவகியையும் வாசுதேவரையும் சிறையில் அடைத்து பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் கொன்றுவிட்டான். அஷ்டமி திதி ரோஹிணி நட்சத்திரம் வந்த அந்த இரவு சிறையில் தேவகிக்கு ஒரு அழகான கருநிற குழந்தை பிறந்தது. அவனின் கண்கள் சூரியனைப் போல பிரகாசமாகவும் சிரிப்பு சந்திரன் போலவும் இனிமையாகவும் இருந்தது. அவர்தான் கிருஷ்ணர். அந்த நேரத்தில் சிறையின் கதவுகள் தானாக திறந்தன. காவலர்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் மூழ்கினர். வாசுதேவர் குழந்தையை தலையில் எடுத்து பெரிய பாம்பு ஆதிசேஷன் குடைபோட பெருவெள்ளம் கொந்தளித்து கொண்டிருந்த யமுனை ஆற்றை கடந்து சென்றார். அவர் கோகுலம் சென்று நந்தகோபன் யசோதா தம்பதியிடம் குழந்தையை ஒப்படைத்தார். அங்கேயே கிருஷ்ணர் வளர்ந்து பசுக்கள் மேய்த்து வெண்ணெய் திருடி உரியடி குடமுடைத்து ஊரையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார். பின் வளர்ந்து இளைஞனானதும் கம்சரை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். பின் மகாபாரதத்தில் கீதை உபதேசம் என்று கிருஷ்ணரின் லீலை நீண்டு கொண்டே செல்லும். கிருஷ்ணர் கோகுலத்தில் வளர்ந்ததால் அந்த ஊரில் அவரின் பிறந்த நாளை கோகுல அஷ்டமி என்று அழைத்தார்கள். இந்த நாளில் மக்கள் வெண்ணெய், பாயசம், சீடை, முறுக்கு போன்ற கிருஷ்ணருக்கு விருப்பமான உணவுகளை செய்கிறார்கள். வீடுகளில் சிறுவர்களை கிருஷ்ணர்கள் போல அலங்கரிக்கிறார்கள், உரியடி நடத்துகிறார்கள். இது கிருஷ்ணனின் குறும்புகளை நினைவூட்டுகிறது. அதேபோல் குசேலனின் அன்பை அவர் கொண்டு வந்த அவல் மூலம் வெளிப்படுத்தினார். அதனால் எந்த ஒரு பலகாரத்தையும் செய்ய முடியவில்லை என்ற நிலை இருப்பவர்கள் தங்கள் பூஜையில் அவல் வெண்ணெய் வைத்தாலே கிருஷ்ண பரமாத்மா மனதார ஏற்றுக்கொள்வார். அந்த அற்புத தினத்தில் கிருஷ்ணரையே நினைத்து உண்ணாவிரதமிருந்து அவரது நாமங்கள் சொல்வதும் கிருஷ்ணர் குறித்த பாடல்கள் பஜனையாக பாடி வழிபடுவதும் வழக்கம். கிருஷ்ணர் அருளிய கீதை உபதேசத்தை பாராயணம் செய்யலாம். அனைவருக்கும் கோகுல அஷ்டமி நன்னாள் வாழ்த்துக்கள். நன்றி.